Flashback.
ஐயோ, எப்படிலாம் வீடியோ போடுறாங்க, செம்மையா இருக்கு.
வேலை இல்ல, எது இருந்தாலும் போனையே நோண்டிட்டு இருக்கியே.
என்ன எதுக்கு படிச்சிய?
போன் நோண்டிக்கிட்டு ஏடி துணி கிடக்கு, துணியை மடிக்கலாம், பாத்திரம் கிடக்கு, கழுவலாம், இந்த வீடை கூட்டலாம்.
என்னால முடியாது, என்னால முடியாது போங்க. அம்மா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்க, கொஞ்ச நேரம் கூட போன் பார்க்க முடியல.
ஏடி அப்புறம் எப்படி சமைக்கிறது, சாப்பிடுறது, திங்கிறது, தூங்குறது, பேசுறது?
இதெல்லாம் முடியாது
என்னத்தையும் சோறு கேட்டு வந்த சோத்துல விஷத்தை வச்சிருவேன்.
போங்க.
போங்களா?
போங்க, போய் காப்பியை போட்டு வாங்க. ஆமா,
இரு, கள்ளிப்பால்ல போட்டு தரேன்.
கள்ளிப்பாலா? சரி பரவாயில்ல, அதுவும் பால் தானே, கொண்டு வாங்க. வரையில பிஸ்கட் எடுத்துட்டு வாங்க. பால் எங்க?
என்ன பால்?
கள்ளிப்பாலு.
இப்ப கேட்ட பாலை நீ அப்பவே கேட்டிருந்தேன்னா இப்ப கேட்டிருக்க மாட்டேன்.
ம்?
என்ன பாக்குற? கள்ளி பால் கேட்கலாம் போ.